வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, எதிரிங்க வந்து உங்களை விட்டு விலகி ஓடணும், உங்களை பார்த்தாலே பயந்து ஓடணும். அந்த அளவுக்கு வந்து நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரி தொல்லை இருக்காது. எதிரி வந்து உங்களை கண்டால் பயந்து ஓடுறவங்க. உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கே வர மாட்டாங்க, உங்கள் பக்கமே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கம் இப்போ நம்ம போகிற இடம் வர இடம் எந்த இடத்துல எதிரிக்கிறாங்களோ அவங்களால உங்களுக்கு தொல்லை இருக்காது. அதுக்கப்புறம் உங்களை கண்டால் அவங்க வந்து பயந்து போயிடுவாங்க. மரபான மறைமுகமான இருக்கிற எதிரியிலேருந்து யாராக இருந்தாலும் உங்களை பே உங்கள் பேச்சுக்கு வர மாட்டாங்க. உங்களை உங்களை பார்த்தாலுமே வந்து விலகி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும், சாயந்தரம் செய்யணும் அந்த பரிகாரம். நம்மளுக்கு வந்து கருப்பு கலர் துணி ஒரு முக்கால் அடிக்கு முக்கால் அடி கருப்பு கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியை பார்த்து வ வச்சுக்கோங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, அதை வந்து கீழே விரித்து போட்டுங்க. இதை வந்து வீட்டு உள்ளே செய்யக்கூடாது, வெளியில் தான் செய்யணும். வீட்டுக்கு வெளியில் சாயந்தரம் நான் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் செய்யணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, அந்த துணியை கீழே விரித்து போட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கற்பூரம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கற்பூரத்தை அதில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பர்னால் வெள்ளைத்தாள், இந்த பார்க்க பசங்களாம் பரீட்சை எழுதும் பார்த்தீங்களா வெள்ளைத்தாள், அது போல் ஷீட்டு இருந்துன்னா வாங்கி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்னதாக கீழ்ச்சி கட் பண்ணிங்க. நம்மளுக்கு வந்து தேவை வந்து இந்த கை இந்த இருக்குது இல்லையா, அந்த கை இருக்குது இல்லையா, இவ்வளோ தான் ஓணும் நம்மளுக்கு. இந்த நீட்டில் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துங்க அந்த பேப்பரை கீழ்ச்சி. அதில் வந்து பேர் வந்து யார் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்களோட பேரை வந்து எழுதிக்கிங்க. எதிரியோட தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நல்லா நீங்கள் என்னென்ன தோணுதோ எழுதிக்க வந்து அவங்க பேரை ஒரு எப்படின்னா ஒரு மூணு பேர் தான் அதில் எழுத முடியும். உங்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்களே, கஷ்டத்தை கொடுக்குறாங்களே, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க பாரு, அவங்க பேர் வந்து மூணு பேர் தான் எழுத முடியும். நிறையெல்லாம் எழுத முடியாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாரி மூணு பேரை யார் பேர் கொஞ்சம் கஷ்டமாக ரொம்ப நம்மளுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க பாரு, அவங்க பேரை பார்த்து ஃபஸ்ட்டு எழுதிக்கிங்க. எழுதி அதுக்கப்புறம் மூணு பேர் அதை மொத்தமாக மூணு பேர் எழுதிருங்க. எழுதி என்ன பண்ணுறீங்க, இதை எழுதுறது வந்து கருப்பு கலர் பேனா இருந்தால் எழுதலாம். இல்லைன்னா இந்த பென்சில் இருக்குது இல்லையா, அதில் எழுதலாம். இந்த வேறு கலர்லாம் எழுதக்கூடாது. சிகப்பு கலர் பேனா அது போல் இதெல்லாம் எழுதக்கூடாது. எழுதுனா கருப்பு கலர் பேனா, இல்லைன்னா வந்து இந்த பென்சிலால் எழுதிக்கலாம் அவங்க பேரை. எழுதி என்ன பண்ணுறீங்க, இந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, அந்த கற்பூரத்தை எடுத்து இந்த பேப்பரை வந்து பேப்பர் மேலே வச்சு அப்படியே ம இப்படி உருண்டை மாரி பிடிச்சிங்கன்னா அந்த பேப்பரை வந்து அந்த கற்பூரத்தில் ஒட்டிக்கும். அப்படியே அந்த துணியிலே வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒன்பது மிளகு நம்மளுக்கு வேணும். மிளகு சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மிளகு வந்து ஒன்பது வேணும். அப்புறம் வந்து இந்த மிளகா, காஞ்ச மிளகா சொல்கிறோம் இல்லையா, மிளகா, காஞ்ச மிளகா, அந்த மிளகாவில் வந்து விரை வந்து அதை பிச்சிங்கன்னா விரை அதில் இருக்கும், அந்த மிளகா விரை. அந்த விரையை என்ன பண்ணுறீங்க, எடுத்து இதில் வச்சுருங்க. இந்த மிளகு இது கற்பூரம்லாம் வச்சுக்கிறீங்க இல்லையா, இதில் போட்டுருங்க. ஒரு ஒன்பது விரை வேணும் நம்மளுக்கு, மிளகாவோட விரை ஒன்பது மிள அந்த விரை வேணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, வச்சுட்டு அதை அப்படியே சுருட்டி, அந்த துணியை சுருட்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு முடிச்சாக கட்டிடுங்க. ஏதாவது ஒரு நூல் போட்டு, மஞ்சள் கலர் நூல் இல்லை கருப்பு கலர் நூல் இருந்தாலும் இப்போ அதில் கட்டினா நல்லது. மஞ்சள் கலர் இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம். நீங்கள் கருப்பு கலராக இருந்து எடுத்து கட்டிக்கங்க. அது போல் நூலை பார்த்து கட்டி என்ன பண்ணுறீங்க, வச்சிருங்க. வாசப்படி உள்ளெல்லாம் செய்யக்கூடாது, வெளியில் தான் செய்யணும். வாசப்படி வெளியில் செஞ்சு என்ன பண்ணுறீங்க, அப்படியே வச்சுட்டு வேப்ப எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு அதில் விடுங்க. அந்த முடிச்சு மேலே விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இது வத்திப்பெட்டி எடுத்து கொளுத்துனீங்கன்னா எரியும். ஏற்றி விட்ருங்க. ஏற்றி விட்டிங்கன்னா உங்களோட எதிரி யாராக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்கள் பேச்சுக்கே வர மாட்டாங்க. இது நல்லா எரியணும். எரியும் போது நல்லா வேண்டிக்கணும். யார் பேர் எழுதிக்கிறீங்களோ அந்த சீட்டில் எழுதி உள்ளே வச்சுக்கிறீங்க இல்லையா, அவங்க பேரை வந்து சொல்லணும், மனசுக்குள்ளேயே நினச்சிக்கணும். இவங்களால எனக்கு தொல்லை வரக்கூடாது, இதோட அவங்களோட இப்போ இதே நம்ம கிட்ட வரக்கூடாது, கஷ்டங்கள்லாம் போயிடணும், அவங்களோட பிரச்சனைன்றது நம்மளுக்கு எதிரியோட பிரச்சனை வரக்கூடாதுன்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பே அட்டைக்கிட்டே எடுத்து அதை அப்படியே அள்ளி கைப்படாமல், கையை அதில் படக்கூடாது, அதை அள்ளி என்ன பண்ணுறீங்க, எட்டை எடுத்து கொடுங்க. யாருன்னா வந்து காலக்கெல்லாம் வச்சு அந்த இது வந்து அவங்களுக்கு தோஷம் உண்டாகிடும். அதனால் அதை வந்து ஒரு பேப்பரை அட்டையால் வச்சு தள்ளி கால் படாத இடத்துல ஏன்னா அள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு இது போல் ஒரு மூணு தடவை செய்யணும். மூணு வாரம் செஞ்சீங்கன்னா வச்சுக்க, சாயந்தரம் சாயந்தரம் அந்த எதிரி தொல்லையே இருக்காது உங்களுக்கு. ஒரு ஒரு அஞ்சு பேர், ஒரு ஆறு பேர், ஒரு உங்களுக்கு எதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அது போல் இருக்கிற மாதிரி இருந்தால் தனித்தனியாக செஞ்சுக்கணும். ஒரு ஐட்டம் செய்கிறீங்கன்னா மூணு பேர் தான் அதில் வந்து சேர்க்கணும். மூணு பேர் யார் எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்க மூணு பேர் தான் அதில் எழுதணும். எழுதி அந்த கற்பூரத்தில் வச்சு எரிக்கணும். அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அதுக்கு தனியாக செஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஐட்டம் செய்கிறீங்கன்னா மூணு பேர் பேரை எழுதி தான் அந்த கற்பூரத்தை வச்சு எரிக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறாங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த இன்னொரு இது செஞ்சு மறாவது வாரம் செய்யணும். ஒரே வாரத்தில் எல்லாத்தையும் செய்யக்கூடாது, மாற்றி மாற்றி செய்யணும். அது போல் வந்து மூணு ஐட்டம் செய்யணும். மூணு வாரம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா அந்த எதிரி தொல்லை இருக்காது. உங்களை வந்து பார்த்தாலுமே அவங்க ஏன் உங்கள் பேச்சுக்கு வராங்க, ரெண்டாவது அவங்க பக்கமே திரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்கள வந்து மனசை மாற்றி விட்டு உங்கள் பக்கம் வர மாட்டாங்க. உங்களை கண்டால் உங்கள் வே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எந்த வேடமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு எதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க, உங்களுக்கே தெரியாது. ஆனால் வந்து இல்லாத சேட்டெல்லாம் பண்ணுவாங்க, இல்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணி விடுவாங்க. அவங்க வந்து யார் எவருனே தெரியாது. அது போல் பேர் தெரியாத இருந்தாலும் அந்த பேர் தெரியாத யாரோ ஒரு மறைமுகமாக இருக்கிறாங்களே எதிரி, அவங்க அது போல் இருந்தாங்கன்னா இது போல் இன்னார் எனக்கு வந்து யாருன்னே தெரில, இது போல் ஆள் எனக்கு இருக்கிறாங்க, எதிரியாக இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு தெரில, இது போல் வந்து மாயேன்னு சொல்லி எழுதுங்க. மாயே அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அவங்க பேர் தெரியல இல்லையா, அதனால் மாயேன்னு எழுதுறீங்க. மாயேன்னு எழுதுனா யாரோ அப்படின்னு எழுதி நீங்கள் அது போல் வச்சு எரிச்சிங்கன்னா அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து உங்கள் பேச்சுக்கு வராத அளவுக்கு, உங்கள் பக்கமே திரும்பாத அளவுக்கு அவங்கள வந்து தெறிக்க ஓட விட்டுரும். உங்களை கண்டாலுமே ஓடுறாங்க அவங்க, உங்கள் பேச்சுக்கே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கற்பூரம் இந்த தீபம் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.